இன்றைய நிலையில் இந்த இடதுசாரி அரசாங்கத்தினால் கொண்டு வரப்பட்ட வரவு செலவு திட்டத்தை அஹ், இரண்டு விதத்தில் நான் பார்க்கின்றேன். ஒரு விதம் பொதுவான ஒரு பார்வை, புள்ளிவிவர அடிப்படையில் பார்க்கின்ற ஒரு பார்வை. இரண்டாவது வடக்கு கிழக்கு சார்ந்த பார்வை. அந்த வகையில் முதலாவது பார்வையில் அஹ், உண்மையில் பொருளாதார வளர்ச்சி வீதம் நான்கு தசம் எட்டு வீதமாக உயர்ந்திருக்கின்றது என்ற ஒரு விடயம். அதைவிட இன்னும் ஒரு விடயத்தை கூற வேண்டும். வரவு செலவு திட்டத்தின் போது ஒவ்வொரு முறையும் இந்த துண்டு விழும் தொகை அதிகரித்து போகின்ற ஒரு நிலைமை காணப்படுகின்றது. சென்ற முறை துண்டு விழும் தொகையை எடுத்து பார்க்கின்ற போது மொத்த தேசிய உற்பத்தியில் ஆறு தசம் ஐந்து வீதமாக இந்த துண்டு விழும் தொகை காணப்பட்டது. ஆனால் இந்த வரவு செலவு திட்டத்தில் துண்டு விழும் தொகை என்பது ஆறு தசம் ரெண்டு வீதமாக குறைந்திருக்கின்றது. அதாவது மொத்தமாக பார்க்கின்ற போது சைபர் தசம் மூன்று வீதத்தினால் மொத்த தேசிய உற்பத்தியில் சைபர் தசம் மூன்று வீதத்தினால் குறைந்திருக்கின்றது. பொருளாதார வளர்ச்சி வீதம் நாலு தசம் எட்டு வீதமாக காணப்படுகின்றது. இதை விடவும் சொல்லப்போனால் இந்த அரசாங்கத்தின் அஹ், கடந்த காலத்தோடு கடந்த ஒன்பது மா- தை தை மாதத்திலிருந்து ஒன்பது மாத மாதங்களோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற போது அரசாங்கத்துக்கு கிடைக்க வேண்டிய உத்தியோகபூர்வமான ஒதுக்கீடு என்பதும் கிட்டத்தட்ட ஆறு பில்லியன் அமெரிக்க டாலராக அதிகரித்திருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இவை புள்ளி விவர ரீதியாக நாங்கள் பார்க்கின்ற விடயம். இதையும் விட மலையக தோட்ட தொழிலாளர்கள் இந்த நாட்டுக்காக அதிகமாக உழைத்த போதும் கூட அவர்களுக்கான சம்பள உயர்ச்சி மிக குறைவாக ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபாவாக காணப்பட்டது. இந்த முறை இந்த வரவு செலவு திட்டத்தின் ஊடாக நானூறு ரூபாய் ஒதுக்கப்படுகின்றது. அதிலும் இருநூறு ரூபாய் அரசாங்கத்தின் மூலமாக கொடுக்கப்படுகின்றது. ஆகவே நாட்டுக்காக உழைக்கின்ற மக்களுக்கு அந்த அஹ், சம்பள உயர்ச்சி போதாமல் இருந்தாலும் நானூறு ரூபாய் அதிகரித்திருக்கின்றது, அதனையும் குறிப்பிடலாம். மற்றும் அரச செலவினங்கள் குறைக்கப்பட்டிருக்கின்றது, வீண் விரயங்கள் தடுக்கப்பட்டிருக்கின்றது. இதையும் விட சொல்லப்போனால் ஊழல் மோசடிகள் கட்டுப்படுத்துகின்ற செயல்பாடு இருக்கின்றது, போதை வஸ்தை கஷ்ட கட்டுப்படுத்துகின்ற செயல்பாடு இருக்கின்றது, பாதாள உலக கோஷ்டியினரை கட்டுப்படுத்துகின்ற செயல்பாடும் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. எனவே இவற்றையெல்லாம் எடுத்து ஒட்டுமொத்தமாக பார்க்கின்ற போது இந்த வரவு செலவு திட்டத்தில் கடந்த கால அரசாங்கங்களின் வரவு செலவு திட்டத்தை விட ஒரு சாதகமான தன்மை காணப்படுகின்றது என்பதை நாங்கள் ஒளிவு மறைவு இல்லாமல் சொல்ல வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. இது பொதுவான ஒரு பார்வை, நாட்டு பார்வை என்று சொல்லலாம். இன்னும் சொல்லப்போனால் எங்களுடைய வடக்கு கிழக்கில் வாழுகின்ற மக்கள் என்னத்தை எதிர்பார்க்கின்றார்கள்? இந்த வடக்கு கிழக்கில் வாழுகின்ற மக்கள் யுத்தத்தால் இன அழிப்புக்குள்ளாக்கப்பட்டவர்கள், காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் மற்றும் கைதிகளாக சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றவர்கள், தங்களுடைய சொந்த காணிகளை இழந்து நிற்கின்றவர்கள் என்ற அடிப்படையில் பார்க்கின்ற போது அவர்கள் இந்த பொதுவான பார்வையை விட ஒரு விசேடமான பார்வையை அவர்கள் அஹ், எதிர்பார்க்கின்றார்கள். அவர்களுடைய கருத்தும் அப்படி இருக்கின்றது. அதன்படி பார்க்கின்ற போது கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் இறுதி யுத்தம் நடைபெற்றிருக்கின்றது, பதினாறு ஆண்டுகள் கடந்திருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் சபையின் அந்த மனித உரிமை பேரவையானது சொல்லுகின்ற ஒரு விடயம், இந்த இறுதி யுத்தத்தின் போது ஏற்பட்ட மனித உரிமை பேரவ பேரவலத்திற்கு கட்டாயம் பொறுப்பு கூற வேண்டும். உண்மைகளை கண்டறிய வேண்டும். யுத்தத்தின் போது ஏற்பட்ட அனர்த்தங்கள், அழிவுகள் சம்பந்தமாக உண்மைகளை கண்டறிய வேண்டும். இதையும் விட முக்கியமான விடயம், இழக்கப்பட்ட மக்களுக்குரிய நீதி பரிகாரம் கொடுக்க வேண்டும். மீண்டும் இப்ப இப்படியான அவலங்கள் ஏற்படாமல் ஒரு அரசியல் தீர்வு ஒன்று நிரந்தரமாக நியாயமான அடிப்படையில் காண வேண்டும். காணாமல் ஆக்கப்பட்ட மக்களுக்குரிய நீதி வழங்கப்பட வேண்டும். இப்படியெல்லாம் இந்த விடயத்தை நாங்கள் ஒட்டுமொத்தமாக பார்க்கின்ற போது இந்த வரவு செலவு திட்டத்திற்கு இந்த விடயம் உட்படுத்தப்படாத விடயமாக இருந்தாலும் கூட இனிமேல் இந்த அரசாங்கம் இந்த வரவு செலவு திட்டத்தை அடுத்து தேசிய இனப்பிரச்சினையை தீர்ப்பதற்கான படிகளை எடுத்துக்கொள்ளுகின்றதா அல்லது அவற்றை ஒதுக்கி வைக்கப் போகின்றதா என்ற கேள்வியெல்லாம் இருக்கின்றது. எனவே வடக்கு கிழக்கு மக்கள் எதிர்பார்ப்போடு ஒப்பிடுகின்ற போது இந்த வரவு செலவு திட்டத்தில் அவர்களுக்கு சில குறைபாடுகள் காணப்படத்தான் செய்கின்றன.